Hi everybody, Jailer 2 shooting ஸ்பாட்டில் நடிப்பு அரக்கர்கள்.
நடிப்பு
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதிரடியாக ஜெயிலர் பட மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இப்போது ஜெயிலர் 2வில் அதிரடியாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் சென்னையில் முடிஞ்சிருச்சு. செகண்ட் ஷெட்யூல் கேரளாவில் முடிஞ்சுது. திரும்பவும் பார்த்தீங்கன்னாக்கா கேரளாவிலே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எங்கே அப்படின்னாக்கா கோழிக்கோடு என்ற இடத்துல. இப்போவும் சரி எப்பவும் சரி தலைவரை தரிசிக்க கூட்டம் கூடி கொண்டே தான் இருக்குது. இருக்க இருக்க அதிகமாகிட்டே இருக்குதே ஒழிய குறையவில்லை. அதாவது மற்ற நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோன் பண்ணி இந்த இடத்துக்கு வந்துருங்க, நான் வரேன், கூட்டம் காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தலைவர் சொல்லவே தேவையில்லை, அது தானாக சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். தலைவருக்காக உயிரை கொடுக்க ஒரு கூட்டம் இருக்குது. ஆனால் இவங்க எந்த நடிகருடைய ரசிகராக இருந்தாலும் சரி தலைவரை ரசிக்காத இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் பிடித்த ஒரு மகான், மகத்தான நடிகர் அப்படின்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்.
Jailer2
படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இந்த படத்தில் ஸ்டார் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாபெரும் நட்சத்திர கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா ஜாக்கி ஷெராப், சிவராஜ்குமார், மோகன்லால், சுனில், ரம்யா கிருஷ்ணா, மிர்னா மேனன், யோகி பாபு, சரவணா அப்படின்னு பயங்கரமான நட்சத்திர பட்டாளங்கள் ஜெயிலர் 1ல் இணைஞ்சிருப்பாங்க. அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் 2லேயும் இணைஞ்சிருக்காங்க. கூடுதலான தகவல் என்னென்னா ஃபஹத் ஃபாசில், ஷாருக் கான், இது போல் மாபெரும் நட்சத்திர பட்டாளங்கள் இணைஞ்சிருக்காங்க.
பாலையா
படம் எப்படி தும்சம் பண்ணும்போது அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக தான் இருக்குது. பத்தாத்துக்கு நெல்சன் அவர்கள் ஜெயிலர் 2 படத்தை வேற லெவலில் செதுக்கியிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இது வரைக்கும் எடுத்த காட்சிகளை பார்த்து தலைவர் மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைவர் எந்த படத்துக்கும் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாராம், இந்த படத்துக்கு அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டு கேட்டு நடிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க.
தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா நெல்சன்கிட்ட, நீங்கள் என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்க, எப்போ வேணாலும் என்னை கூப்பிடுங்க,
நான் வந்து உங்களுக்கு நடித்து கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காராம் தலைவர் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இப்போ அதிரடியை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மோகன்லால் அவர்களும் ஃபஹத் ஃபாசில் அவர்களும் ஜெயிலர் 2 ஷூட்டிங்கில் சும்மா அதிரடி காட்டியிருக்காங்க. இந்த ஒரு புகைப்படம் இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை இணைக்கிற பாருங்க.
இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. இந்த ஒரு புகைப்படம் தான் மோகன்லால் அவர்களும் ஃபஹத் ஃபாசில் அவர்களும் பாருங்க கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நடிப்பு அரக்கர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய நடிப்பு வேற எவரும் மிஞ்ச முடியாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தலைவர் கூட வேட்டையன் படத்தில்
ஃபஹத் ஃபாசிலும் தலைவரும் சேர்ந்து மிரட்டி இருப்பாங்க. அவங்க வர சீனெல்லாம் அப்படி விசில் பறக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நம்ம மோகன்லால் அவர்களும் ரொம்பவும் சிம்பிளாக சொல்லிட முடியாது. அவர் ஜெயிலரில் அவரும் தலைவர் கூட மிரட்டியிருக்காரு. அதனால் ரெண்டு பேருமே ஈக்குவல் தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ அற்புதமான பர்ஃபார்மன்ஸ், ரெண்டு பேருமே நடிப்பு அரக்கர்கள் அப்படின்னு சொல்லலாம். தலைவரே சொல்லுவார், மோகன்லால் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஸ்டார், அவருடைய நடிப்பு நேச்சுரலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் நம்ம ஃபகத் ஃபாசிலும் அவரும் நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது. அவர் அடித்து தும்சம் பண்ணிடுவார் நடிப்பில். எது எப்படியோ Jailer2வில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நடிப்பு அரக்கர்களாக தேடி தேடி வேட்டையாடி இருக்கார் நெல்சன் அவர்கள். இது போதாதுன்னு பாலையா அவர்களையும் ஷாருக் கான் அவர்களையும் புதுசாக இணைச்சிருக்காங்க. ஃபகத் ஃபாசில் சொல்லவே தேவையில்ல. நீங்கள் சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Jailer2 என்னென்ன சாதனைகளை கிரியேட் பண்ணோம், எவ்வளோ வசூல் பண்ணோம் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் பார்த்த மோகன்லால் ஃபகத் ஃபாசிலுடைய புகைப்படம் எப்படி இருக்குது, உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.